நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லதென்று வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையில் முடிவெடுப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் நாம் தவித்து கொண்டிருப்போம். நாம் நினைக்கிற காரியம் ஒன்று, நடக்கிற காரியம் ஒன்றா இருக்கும். என் பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா? நீங்க சோர்ந்து போய் கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேத வசனம் நமக்கு சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல ஏசப்பா ஒரு நிச்சயமான ஒரு முடிவை நமக்கு உண்டு பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். குடும்பத்தின் பிரச்சனைகளாலோ, குடும்ப உறவுகளாலோ, அநேக வாழ்க்கையினுடைய காரியங்களில் நாம் முடிவெடுக்க முடியாமல் கலங்கி தவித்து கொண்டிருப்போம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்திருக்கிற அநேக காரியங்களுக்கு ஏசப்பா முடிவை உண்டு பண்ண வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்துல நம்ம இந்த வேளையில அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? அவருடைய சமூகத்தில் நாம் குடும்பமாய் காத்திருந்து ஜெபிப்போமா? ஏசப்பா நம்முடைய நினைவுகள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் அறிகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்துல நம்ம அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கட்டளையிட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.